இரண்டு சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு எவனாயிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காய் போகும்போது அவனை அழைப்பான். நீ எந்த ஊரான் என்று கேட்பான். அவன் உமது அடியானாகிய இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்று கடந்த இன்னா ஊரான். அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாய் இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்தில் உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். பின்பும் அப்சலோம் வழக்கு விஜயம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படி என்னை தேசத்தில் நியாயாதிபதியாக வைத்தால் நலமா இருக்கும் என்பான். எவனாயிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான். இந்த பிரகாரமாய் அப்சலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காய் வரும் இஸ்ரவேலருக்கு எல்லாருக்கும் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். ஹலோ, யார் அப்சலோம்? தாவீதினுடைய மகன் அப்சலோம் வந்து அப்படியே ராஜா கிங். அவர் வந்து மிகப்பெரிய ராஜா, எல்லாருக்கும் பிடிச்ச ராஜா. அந்த மாதிரி ஒரு ராஜா வந்து தேசத்துல அரசாளவே முடியாது. ஆனா இப்ப வந்து இந்த அப்சலோம் வந்து குறுக்கு வழியா ஜனங்களை தனக்காக ஆயத்தப்படுத்த விரும்புகிறான். வேதம் சொல்லுது, இப்படியே இஸ்ரவேல் ஜனங்களிலே அநேகருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். என்ன அப்படின்னா, ஒருத்தன் பிரச்சனை அப்படின்னு வர்றான் அப்படின்னா அவன் தோள் மேல கை போட்டு, உன்னுடைய காரியம் நன்மையும் செம்மையுமா இருக்குப்பா, நான் உனக்காக கிளியர் பண்ணிக்கிறேன்ப்பா, நான் உனக்காக வழக்காடுறேன்ப்பா, நான் உனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்ப்பா அப்படின்னு தோள் மேல கை போட்டு அவனிடத்துல பேசின அந்த வார்த்தைகள் அவனுடைய இருதயத்தை அப்படியே கவர்ந்து கொண்டது. அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்பர் டூ, இரண்டாவதாக மனுஷனை பிடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்க எல்லாம் எதுலதான் மனுஷனை பிடிக்க முடியும்? சத்தமா சொல்லுங்க. ஒரு மனுஷனை உங்களிடத்துல ஒப்புரவாகிறதுக்கும் வார்த்தை பேச முடியும். ஒரே வார்த்தையில ஒரு மனுஷனை உங்களை விட்டு என்ன பண்ணவும் முடியும்? பிரிக்கவும் முடியும். நமக்கு நிறைய பேருக்கு என்ன தெரியாது அப்படின்னா பேசதான் தெரியாது. மனசுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. மனசுக்குள்ள அவரை குறித்து பாசம் மட்டும்தான் இருக்கும். ஆனா வெளியே பேசுற பேச்சுல அவங்க என்னமோ நம்ம மேல, நம்ம என்னமோ அவங்க மேல தப்பா நினைக்கிற மாதிரி நம்மளை விட்டு போயிடுறாங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவரே எனக்கு மனிதர்களை பிடிக்கிற வார்த்தைகளை என் வாயில இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, மனிதர்களை குறித்து அவர்கள் தவறே செய்திருந்தால் கூட உங்க வாயினால நெகட்டிவா யாரையுமே என்ன பண்ணிடாதீங்கன்னா, நெகட்டிவா ஒரு மனுஷனை பேசிட்டீங்கன்னா நீங்க ஆயிரம் தான் அவங்க மேல அன்பு வச்சிருந்தாலும் கண்டிப்பா அவங்க உங்க பட்சத்துல என்ன பண்ண போறது இல்லைன்னா வரப்போறதே இல்லை, வரப்போறதே இல்லை. ஒருத்தரை ஒரு பாவத்திலிருந்து இல்லைன்னா ஒரு அக்கிரமத்திலிருந்து திருத்துவதற்கு நம்ம பேசுகிற பேச்சு வந்து அவர்களை கண்டிக்க இல்லைன்னா அவர்களை கஷ்டப்படுத்துமையானால் நிச்சயமா அவர்களை மாற மாட்டாங்க. அதனால நமக்கு மிக தேவையான ஒன்று, மனிதர்களை பிடிக்கிறதற்கு என்கரேஜ்மெண்டான வார்த்தைகள் வந்து பேசப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. நம் முடிந்தவரை நம்ம யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வார்த்தையாவது சொல்லி என்கரேஜ் பண்ற ஒரு அபிஷேகத்தை என் தலை மேல வைங்க ஆண்டவரேன்னு நீங்க கேட்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இந்த வார்த்தையை ஆண்டவர் என்னிடத்துல பேசும்போது, இந்த செய்தியை நான் எழுதி கொண்டிருக்கும் போது இந்த ஜெப குறிப்புக்காக நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் யாரை பார்த்தாலுமே அவங்கள ஒரு ஒரு வார்த்தை சொல்லியாவது அவங்களை என்ன பண்ணணும்னா என்கரேஜ் பண்ணணும். நான் ஒரு காலத்திலும் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ற ஒரு ஒரு வார்த்தையை என் வாயில வைக்காதீங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணேன். எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? உங்க கூட மனிதர்கள் வந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வார்த்தை தான் அநேகம் பேரை என்ன பண்ணும்னா உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு வார்த்தையினால கணவனாரை கொண்டு வந்து நிற்க வைக்க முடியும், மனைவியை கொண்டு வந்து நிற்க வைக்க முடியும், பிள்ளைகளை கொண்டு வந்து நிற்க வைக்க முடியும். அதனால ஒரு வார்த்தை பேசுறதுல ஆண்டவருடைய பிள்ளைங்க ஜாக்கிரதையா இருக்கணும். தேவனுடைய ஊழியக்காரன் அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அநேகருடைய வாழ்க்கை என்ன பண்ணிருச்சுன்னா அப்படியே கட்டிருச்சு. எல்லாரும் கையை மேலே உயர்த்தி ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே மனிதர்களை பிடிக்கிறதற்கு என் வாயிலே சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நல்ல வார்த்தைகளை முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நல்ல வார்த்தைகளை என் இருதயத்திலே கர்த்தர் தாரும் ஆண்டவரே, எனக்கு தாங்க ஆண்டவரே, தாங்க ஆண்டவரே. அம்மன் அம்மன் சொல்றீங்களா? எத்தனை பேர் இதுக்காக ஜெபிக்க போறீங்க? ஹல்லேலூயா. அப்படி நினைச்சு பாருங்களேன், நீங்க இருக்கிறீங்க, உங்களை சுத்தி ஒரு ஐம்பது பேர் எப்ப பார்த்தாலும் brother praise Lord, brother praise Lord, brother praise Lord அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க இங்க வரும்போதே அடா வரேன்டா, நம்ம அந்த பக்கமா திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிதான் நடக்குது. நீங்க ஒரு வழியா வந்தான்னா அவன் தெரிச்சிடறான், வேணாப்பா ரொம்ப வேணாம், அவங்கள்ட்ட போனோம்னாலே ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம கஷ்டப்படுத்துவாங்க, வேணாப்பா அந்த ஏரியா பக்கமே போகக்கூடாதுன்னு நம்மளை பார்த்து ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்படி இல்லாம தூரத்துல போறவனும் தலையை பார்த்தோன்னா brother praise the Lord, sister praise the Lord அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை அமையணும்னு சொல்றவங்க கை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த ஆள் அண்டாத ஜாதியா நம்ம என்ன பண்ணக்கூடாது?
இருக்கவே கூடாது. ஆமென். அந்த ரொம்ப ரொம்ப பணக்காரங்களா இருந்துட்டோம்னா அப்படி மாறிடுமா என்னன்னு தெரில. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார ஏரியாவுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அது அப்படி இல்லை. அதுலேயும் வந்து அப்படி ஆட்களோடு இருக்கிறவங்க இருக்காங்க. நம்ம அப்படி தான் இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ நம்பர் டூ, இரண்டாவது, நம்ம மனிதர்களை ஆதாயப்படுத்துறதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா நம்முடைய வாயின் வார்த்தை. நீங்கள் ஒரு கவனமாய் ஒரு விஷயத்தை கேளுங்க. இப்போ சாலோமோன் ராஜ்யபாரம் பண்றாரு. சாலோமோனுடைய ராஜ்யபாரம் முடிஞ்சவொடனே அவனுடைய மகன் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். அப்ப ஜனங்கள்லாம் அவனிடத்துல வந்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா பாரமான நுகத்தை என் மேல வச்சுட்டாரு, அதை கொஞ்சம் லெகுவாக்கும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே இவன் என்ன சொல்றான்னா, சரி சரி போயிட்டு மூணு நாள் தாண்டி வாங்க. மூணு நாள் தாண்டி அந்த ஜனங்கள் வரும்போது இந்த சாலமோனுடைய மகன் வந்து ரொம்ப ஹார்டா பேசுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என் சுண்டு விரல் எங்க அப்பாவுடைய இரு இடுப்பை பாக்கல எப்படி இருக்கும், பருமனா இருக்கும், நான் உங்களை தேளுனால கண்டிப்பேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா ஹார்டா பேசுவான் பாருங்களேன். உடனே ஒரு பத்து கோத்திரம் சொல்லுவாங்க, எனக்கு எங்களுக்கு எதுக்கு உன் கூட பங்கு, உங்க கூட பங்கும் இல்லை பாத்தியமும் இல்லை, நீ உன்னுடைய வம்ச குடும்பத்தை வச்சுக்கோ, நாங்க இன்னொருத்தர ராஜாவை ஏற்படுத்தணும்னு சொல்லி அன்றைக்கு ராஜ்யபாரம் இரண்டாக பிரிந்தது. ஒரு வார்த்தை, ராஜாவினுடைய வாயிலிருந்து பிறந்த பிறப்பிக்கப்பட்ட வார்த்தை தான் கூட இருக்கிற அத்தனை பேரை என்ன பண்ணிருச்சு அப்படின்னா பிரிச்சு அப்படியே விட்டுருச்சு. அதனால நம்முடைய வார்த்தைகள் வந்து நிறைய பேரை நம்மளை விட்டு தூரம் கொண்டு போயிடும். ஆண்டவர் ஆண்டவரே இந்த இந்த இது மட்டும் நமக்கு இருக்கவே கூடாது. நம்முடைய வார்த்தைகள் நம்ம கூட ஆட்களை கொண்டு வந்து சேர்க்கணுமே தவிர ஒரு நாளும் ஆட்களை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நம்ம மனிதர்களாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தேவையான ஒன்று என்னன்னா, எனக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை கர்த்தர் என் வாயில வைங்க ஆண்டவரே. ஸோ நம்பர் ஒன், முதலாவது மனிதனை பிடிக்கிறது எப்படி தான் பிடிக்க முடியும்? அனித்தியமான உலக பொருட்களால் மனுஷங்களை நம்ம என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாம். நம்பர் டூ, இரண்டாவது, வார்த்தைகளால் மனுஷனை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கலாம்.